அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு கிருஷ்ணகிரியில் இருக்கிற காட்டகரம் அப்படிங்கிற பகுதியில் இருக்கிறோம். கிருஷ்ணகிரி காட்டகரம் அப்படின்னாவே உங்களுக்கு கீதா ஞாபகமும் கீதா பேசுனா அந்த கெட்ட வார்த்தைகளும் தான் ஞாபகத்துக்கு வரும். அந்த கெட்ட வார்த்தைகளெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு இப்போது இந்த கீதா இந்த காட்டகரம் அப்படிங்கிற பகுதியில் எப்படி இங்கே வந்து கோயில் கட்டி இப்போது பெரிய ஒரு கோபுரம் மாதிரி எழுப்பி அதுக்குள்ளே நம்ம ஐயா விஜயகாந்த் ஐயாவுடைய நினைவு சின்னமெல்லாம் வச்சு ஒரு பெரிய வசூல் வேட்டையில் இருக்குது. இப்போ அதெல்லாம் கடந்து ஏதோ சாமியை வச்சோம், பூஜையை போட்டோம், அதுக்கு வர காணிக்கையை பொறுக்கி தின்னோம் அப்படிங்கிறத மட்டும் இல்லாமல் நிறைய குடும்பங்களை சீரழித்து நிறைய பொதுமக்களுடைய பணத்தை எல்லாம் பிடுங்கி சூனியம் வைக்கிறது, மந்திரம் செய்கிறேன் அப்படின்னு பயமுறுத்துறது, இப்படியான தொடர் குற்றங்களில் ஈடுபட்டு இருக்கிற அந்த கீதாவுக்கு நிலம் கொடுத்தது இந்த குடும்பம்தான். உங்கள் பேர் என்னங்க?
என் பேர் ராஜீவ் மன்னன்.
ராஜு மன்னன். அம்மா உங்கள் பேர்?
மாதம்மா.
உங்கள் பேர் மாதம்மா. இந்த நிலம் யார் பேரில் இருந்துச்சு முதல்ல?
அம்மா பேரில்.
அம்மா பேரில்.
அம்மா பேரில்.
அம்மா உங்கள் பேர் என்னம்மா?
சின்ன பாப்பா கோவிந்தா.
சின்ன பாப்பா என்கிற கோவிந்தம்மாள்.
கோவிந்தா.
நீங்கள் இங்கே வந்து எத்தனை வருஷம் ஆகுதும்மா?
நாங்கள் வந்து ஆகும்
ஒரு எழுபத்தி அஞ்சு வருஷம் ஆகும் சார்.
ஓ, எழுபத்தஞ்சி வருஷமாக இதே இடத்துல இருக்கிறீங்க.
ஆகும் இதே இடத்துல இருக்கிறோம்.
இந்த நிலமெல்லாம் உங்கள் பூர்வீக சொத்து. ஆ, நீங்களே சம்பாதிச்சது
ம் ம்
பட்டு சம்பாதிச்ச
உங்கள் வயசில்.
நாங்களே இருக்குமா இருக்கிறோம்.
உங்களுக்கு வயசு எண்பது வயசு இருக்கும். எண்பது வயசு இருக்கும்.
என்
ஆ, உங்களுக்கு பாட்டிங்களா?
பாட்டி
நாங்கள் வந்து நாலு பேரும் பெண் குழந்தைங்களே, அம்மாவுக்கு பசங்க இல்லை.
அம்மா பே ஆ ம்
நாங்கள் நாலு பேரும் பெண் குழந்தைங்க. அதில் என்னைய வந்து அம்மா அவங்க அண்ணன் மகனை வீட்லேயே வளர்த்து என்னை வீட்லேயே க வச்சு ம வீட்டோட கல்யாணம் பண்ணி வச்சுன்னுங்கிறாங்க.
ம் இல்லை இல்லை, அந்த நிலம் உங்கள் பூர்வீக சொத்து.
பூர்வீக சொத்து அம்மா அப்பா கஷ்டப்பட்டு
பூர்வீக சொத்து
இப்போ அந்த நிலம் யார் பேரில் இருக்குது?
சம்பாரித்த சொத்து. இப்
என்னுடைய பேரில் மாற்றிருக்கேன், ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கேன்.
உங்கள் பேரில் மாற்றிருக்கீங்க. அது வந்து பூர்வீக சொத்து இல்லையா?
பூர்வீக சொத்து.
பாட்டிக்கு எப்படி கிடைச்சிது?
தா பாட்டி வந்து அவங்க சுயமாக அவங்களுடைய உழைப்பு எல்லாத்தையும் வச்சு செவன்ட்டி சிக்ஸில்
அவங்க உழைப்பில் அவங்க சம்பாதிச்சது.
சம்பாரித்த சொத்து.
சம்பாதிச்ச செவன்ட்டி சிக்ஸில் இந்த லேண்டை வந்து சம்பாதிக்கிறாங்க.
செவன்ட்டி சிக்ஸில். ஆ, கிட்டத்தட்ட ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி
ஆ
சம்பாதிச்ச சொத்து
சம்பாதிச்ச ஒரு பூர்வீக சொத்து.
சொத்து.
அந்த சொத்து இப்போ உங்கள் பேரில் நீங்கள் எழுதியிருக்கீங்க.
பாட்டி பேரில் இருக்குது. இப்போ தான் என் பேரில் ட்ரான்ஸ்ஃபர் ஆகுது.
ஏன்னா உங்களுக்குன்னு தனி குடும்பம் ஆயிடுச்சு, உங்களுக்குன்னு புள்ளக்குட்டி ஆயிடுச்சு.
ஆக்சுவலாக அதனால்
அப்போது பாட்டி பேரில் இருந்ததை அப்படியே உங்கள் பேருக்கு மாற்றி இருக்கிறீங்க.
எங்கள் பேரில் மாறி இருக்கு.
அப்போது இந்த கீதாவுக்கு யார் நிலம் கொடுத்தது?
ஆக்சுவலாக வந்து என் பேரில் மாறத்துக்கு முன்னாடி பாட்டியை வந்து பாட்டிக்கிட்ட வந்து பேசியிருக்காங்க.
ம்
பாட்டிக்கிட்ட எப்படி வராங்க, இந்த ஊர்லேருந்து பெங்களூர் போய் செட்டில்டு ஆன நம்ம சர்க்கிளில் இருக்கிறவங்க அவங்க மூலியமாக தான் அந்த அம்மா அவங்க வராங்க.
ம்
அந்த கீதான்ற அந்த லேடி வர்றது
ம் அதாவது உங்களுக்கு பழக்கமான நபர்கள் இந்த கீதாவை கூட்டிகிட்டு வர்றாங்க,
வராங்க.
ம்
நிலம் வேணும்னு கேட்குறாங்க.
நிலம் வேணும், நாங்கள் ஒரு கோயில் மாதிரி கட்டுறோம், பெருசாக எங்களால் முதலீடு போட முடியாது, எங்களால் முடிஞ்சது நாங்கள் ஏதோ வந்து பண்ணித்தரோம், கோயிலுக்கு தானே, நீங்கள் ஏதாச்சும் பார்த்து பண்ணுங்கன்னு சொல்லிட்டு
ஆ ஆ ம் ம்
அவங்கள கூட்டிகிட்டு வந்து அவங்க மூலியமாக மீடியேட்டராக வச்சு பேசி அவங்களுடைய பணத்தையே வந்து கொஞ்சமாக எடுத்து கொடுத்து பண்ணுறோம், ட்ரஸ்ட்டில் ட்ரஸ்ட் பேரில் தான் பண்ணுறோம்.
ம். ம். இல்லை, அந்த இது எந்த காலகட்டத்தில்?
ரெண்டாயிரத்தி பதினாறு பதினாறில்
ரெண்டாயிரத்தி பதினாறில் உங்களுக்கு தெரிஞ்ச நபர்கள் இந்த கீதாங்கிற ஒரு பெண்ணை கூட்டிகிட்டு வராங்க. ஒரு சாமியார் இருக்காங்க, நாம் நிலம் கொடுத்தோம்னா ஆ ஒரு ஆன்மீகவாதி.
ம் இந்த இடம் ஒரு ஆன்மீக ரீதியாக இருக்குது. ஏன்னா வந்து அந்த வேப்ப மரம் ஆன்மீக ரீதியாக இருக்குது. ஸோ இந்த இடத்துல வந்து நாங்கள் பண்ணுறோம்
அது முன்னாடியே கரையாம்புத்தெல்லாம் இருந்துச்சுங்களா?
ஆ இருந்துச்சு.
இருந்ததுன்னு வேப்ப மரம் இது எல்லாமே ஒரு ஆன்மீக முன்னாடியே
கீதா வர்றதுக்கு முன்னாடியே?
ஆ
நேச்சராகவே அப்படி தான் இருந்தது ஆக்சுவலாக வந்து.
ஆ,
அதை தான் இப்போ மையக்கல்லாக வச்சு காய் நகர்த்திட்டு இருக்கு அந்த அம்மா அவங்க.
இந்த கரையாம்புத்து இருக்கிற இடமா தேடி பிடிச்சாங்களா?
ஆமாம், நேச்சராகவே அது புத்தா இருந்த இடம் தான்.
ஆ.
வேப்ப மரம் ப்ளஸ் புத்தா இருந்தது. அந்த இடத்துல உட்காந்து வாக்கு சொல்கிறேன்னு உட்காந்தாச்சு.
ம்.
வந்து பார்க்கும்போது இந்த இடம் எனக்கு பிடிச்சிருக்குன்னு அந்த மீடியேட்டரை வச்சு கூட வந்தவங்கள வச்சு இது பண்ணது.
ம்.
ஆக்சுவலாக உள்ளர என்ட்ரி ஆனது
அவங்க அவங்க வரப்போ அந்த கரையாம்புத்து எந்த உயரம் இருந்திருக்கும்?
அதே உயரம் தான் இப்பயும் இருக்குது. இவ்வளோ ஹைட் இருந்திருக்கும், அதே
ஆ,
அவ்வளவே ஹைட்டு தான்.
ஹைட்டு தான். அதுக்கு மேலேலாம் எதுவும் பெருசாக
விட்டுருந்தா வளர்ந்துருக்கும்.
ஆ வளர்ந்துரும்.
ஆ வளர்ந்துருக்கும். நேச்சராக இருந்திருந்தால் கண்டிப்பாக வளர்ந்துருக்கலாம்.
அப்படியே விட்டுருந்தா வளர்ந்துருக்கும்.
அந்த ஒரு இடத்த மட்டும் விட்டு மீதி எல்லாத்தையும் கிளியர் பண்ணிட்டாங்க. அந்த வேப்ப மரம் கூட இப்போ வந்து பெருசாக கிடையாது. இவங்க வச்ச வேப்ப நேச்சர் ப மரம் கிடையாது.
ஆ.
ஆக்சுவலாக வந்து எல்லாமே ஆக்குபைட் பண்ணி பண்ணிட்டாங்க.
இப்போது அந்த
ட்ரஸ்ட்டுன்னு சொல்லி தான் உள்ளர என்ட்ரி ஆகுறாங்க.
ம்
ஆக்சுவலாக பதினோரு பேர். ஏன்னா எங்களால் பெரிய அமௌண்ட் பண்ண முடியாது. ட்ரஸ்ட்டில் உங்களையும் மெம்பராக சேர்த்திக்கிறோம். ஊர் வளர்ச்சி இல்லாமல் இருக்குது, பக்கத்து ஊர்லேருந்து போய் செட்டில், நம்ம ஊர் டெவலப்பிங் ஆகலாம். உள்ளர வந்து அவ்வளோ பெரிய இடத்துல வந்து சின்ன சின்ன குறு சிறு தொழில் நம்ம ரெடி பண்ணிவிட்டு இருக்கிறவங்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கலாம்னு உள்ளர என்ட்ரி.
அப்போது ரெண்டாயிரத்தி பதினாறில் உங்கள் நிலத்தை கேட்குறாங்க. நீங்கள் எந்த அடிப்படையில் கொடுத்தீங்க? சரி, நிலம் கொடுத்தா பதிலுக்கு நீங்கள் ஏதாவது வாங்கணும்ல, பணமாவோ பொருளாவோ?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆ.
அதாவது வந்து நமது மொத்தம் பதினோரு ஏக்கரு ரோடு இடையில ஃபார்ம் ஆனதுனால நம்ம பட்டா லேண்ட்லேயே வந்து அது பிட்டா நின்னதுனால அதை மட்டும் வந்து
ம். ம். அது ஒரு பிட்டா நின்று போச்சு. ரோட்டுக்கு அந்த பக்கம் இருக்குது, நம்ம அதை கொடுத்துருவோம்.
அம்மாவும் பாட்டியும் எடுத்த உடனே கொடுக்கல. ஒன்றரை வருஷமாக நம்மளை ஃபாலோ பண்ணி ரொம்ப ப்ரெஷர் கொடுத்து பண்ணுறோம் பண்ணுறோம் பண்ணுறோன்னு சொல்லி லாஸ்ட்டில் வந்து அது போய் லீகல் இஷ்யூ ஒன்று இருந்ததுனால இது பண்ண முடியாதுன்னு ஒரு சுச்சுவேஷன் வரும்போது ஸ்டாப் பண்ணிவிட்டு மறுபடியும் மறுபடியும் நம்மளை தொந்தரவு பண்ணி தான் அவங்க உள்ளரையே வந்தாங்க.
ஆ. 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 ம். ஆ. ம்.
வந்த உடனே அந்த பதினோரு பேரையும் நியூட்ரல் பண்ணியாச்சு.
ம்.
பணமும் வந்து
அதாவது மொத்தம் பதினோரு பேர், உங்களையும் அதில் ஒரு ட்ரஸ்டியாக
ஆமாம் ஆமாம்
ஆ ஆமாம்.
சேர்த்துருக்காங்க.
ட்ரஸ்டிங் மெயின் அப்படி சொன்னதுனால தான் நாங்கள் மொத்தம் வந்து பதிமூணு பேர் சார் ஆக்சுவலாக வந்து பதிமூணு.
அப்போ மொத்தம் எத்தனை பேருங்க? மொத்தம் உங்களையெல்லாம் சேர்த்து அம்மா,
ம்.
ஆமாம் ஆமாம் எல்லாம் சேர்த்தி பாட்டி அம்மா சார் நம்மளை கூட விட்டுருங்க.
நீங்கள், அதாவது உங்கள் குடும்பத்தில் ரெண்டு பேர்,
பாட்டிக்கு அம்மாவுக்கும் உள்ளார ஒரு பெரிய கடையாக கட்டி கொடுத்து ஆமாம் பதிமூணு பேர் ஆக்சுவலாக வந்து.
கீதாவோட சேர்த்து மொத்தம் பதிமூணு பேர். பதிமூணு பேர் சேர்ந்து இந்த நிலத்துல ஒரு கோயிலை கட்டுவோம், அதுக்கு ஒரு ட்ரஸ்ட் ஆரம்பிப்போம்.
ஆமாம் ட்ரஸ்ட் பேரில் தான் கரையுமே பண்ணுறோன்ற மாதிரி தான் எங்ககிட்ட உள்ளார என்ட்ரி ஆனது.
அதில் அதான் அதான் அந்த ட்ரஸ்ட்டில் இருந்து வர வருமானத்தில் நாம் எல்லாம் பங்கு போட்டுக்கலாம் அப்படிங்கிற பேச்சுவார்த்தையில் இந்த நிலத்துக்கு வந்தது.
ம் ம்
அதுக்கப்புறம் உங் உங்களுக்கு எந்த பங்கும் கொடுக்கல அந்த கோயிலில் வர வருமானம்.
இல்லை.
அதுக்குள்ளார நிறைய பிரச்சனைகள் ஆயிடுச்சு. அந்த பதினோரு பேருமே இல்லாமல் போயிட்டாங்களே,
ம். சரி, இப்போது நிலம் கொடுத்த உங்களுக்கே எதையும் கொடுக்கலையே, இதில் பங்கு போட்டாங்கல்ல அந்த கோயில் கட்டுறதுக்கு
கொடுக்கல. அவங்க பதினாலு லட்ச ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணதோட சரிங்க பிரதர். அவங்களையும் உள்ளர என்ட்ரி ஆக வீட்டில்
அதான் மீதி நபர்கள்லாம் எங்கன்னு கேட்குறேன்.
எல்லாம் பெங்களூர்.
எல்லாமே பெங்களூரில் தான் இருக்காங்க. இந்த பிரச்சனை இன்னைக்கு வரையும் போயிட்டுருக்கு.
ஆ
என்னால் தான் அப்படியே ஹோல்டாகி நிற்கிறாங்க. நம்ம ஓகேனா வந்துருவாங்க.
ம் ம் ஆ
இப்போ எல்லா ப்ரூஃபும் அவங்கக்கிட்ட இருக்குது. ஆரம்பத்தில் நடந்தது எல்லாம் ஹை விட்னஸ்லேருந்து ஃபோட்டோஸ்லேருந்து
இப்போ அவங்கெல்லாம் உங்கள் பக்கம் நிற்கிறாங்களா, கீதா பக்கம் நிற்கிறாங்களா?
இல்லை இல்லை நம்ம எங்கள் பக்கம் தான் அவங்கக்கிட்ட. அதுதான் வெளியில் அமிச்சிட்டாலே கோயிலுக்கு உங்களுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை.
ஆ அப்போது பதிமூணு பேத்துல பன்னெண்டு பேர்த்தையும் விரட்டி அடிச்சுட்டு கீதா மட்டும் கீதா மட்டும் இந்த கோயிலை ஆட்டை போட்டிருக்கு.
என்னைக்கு பெண்டிங் டாக்குமெண்ட்னு ஒன்று கிரியேட் ஆச்சோ, ஆமாம், நான் மட்டும்தான் இங்கே எல்லாமே. ஆ ஆமாங்க.
பாட்டிமா, உங்கள் வயசு என்ன ஆகுது?
எனக்கு வயசு எவ்வளோ ஆகுது சாமி? நான் என்ன
கணக்கே வைக்கல.
எண்பது ஆகுங்க சார்.
எண்பது வயசு இருக்குங்களா?
ம்.
உங்களுக்கு வயசு என்ன ஆகுதுமா?
எனக்கு ஐம்பத்தி ஆறு.
உங்களுக்கு ஐம்பத்தாறு. உங்கள் அம்மா இவங்க.
ம்.
ம் உங்கள் மகன் அவர்.
அக்காவுக்கு அக்காவுக்கு அறுபது ஆகுது. எனக்கு பெரியவங்க அக்கா இருக்காங்க, அவங்களுக்கு அறுபது அறுபத்தி ஒரு வயசு ஆகுது அக்காவுக்கு.
ஆ ஆ நீங்கள் எத்தனாவது புள்ள?
ரெண்டாவது.
நீங்கள் ரெண்டாவது.
ம்.
உங்களுக்கு மூத்தவங்க ஒருத்தங்க இருக்காங்க, அவங்களுக்கு அறுபது ஆகுது.
ஆ ஆமாங்க சார்.
ஆ அறுபது வயசு அம்மாவுக்கு அம்மா நீங்கள்.
ம்.
அப்படின்னா எண்பது வயசுக்கிட்ட இருக்கும்.
ஆ எண்பது எழுபத்தஞ்சி எண்பது ஆகுங்க சார்.
ஆ நீங்கள் எப்படிம்மா அந்த நிலத்தை வாங்குனீங்க? எப்போ வந்தீங்க இந்த இடத்துக்கு?
இந்த இடத்துக்கு வந்து கண்ணு எனக்கு அதெல்லாம் ஞாபகம் இருக்குது சார்.
ஐம்பது வருஷம் ஆச்சுல்ல, எப்படி ஞாபகம் இருக்கும்?
சொத்து உம் சொத்து நம்மளுக்கு வந்தால் போதும்னு இருந்தவங்க நாங்கள்.
ஆ ஆ
எங்கள் அம்மா வந்து தக்காளி கத்திரிக்காய் வந்து விளைஞ்சி.
ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி டாக்குமெண்ட்டே உங்கள் கையில் இருக்குது. ஆ
ஆமாங்க சார்.
ஆமாங்க சார், மதர் டாக்குமெண்ட்.
ஆமாம்,
ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி டாக்குமெண்ட்டே இருக்குது.
ஆ இருக்குங்க சார்.
இருக்குது.
இப்போ உங்கள் பேரனுக்கு நீங்கள் எழுதி கொடுத்துட்டீங்க, அப்படி தானே?
ம் ஆமாம் சார்.
இவங்க உங்கள் பேரன் தானே?
ஆமாம்,
அங்கே மூஞ்சி பார்த்து சொல்லுங்கள், வேற ஆள் வந்துட்டார்.
அவர் தான்.
அவர் தான் உங்கள் பேரன். அந்த பேரனுக்கு உங்கள் உங்கள் சொத்தை அவர் பேருக்கு இப்போ தான் மாற்றி கொடுத்துருக்குறீங்க.
எனக்கு உடம்பு சரியில்லை,
என்னால் முடியறதில்ல அப்படின்னு மாற்றிட்டாங்க சார்.
ஆ
மாற்றி கொடுத்துட்டேன்.
ம் சரிம்மா.
ம்
இப்போ அந்த கீதான்னு ஒரு சாமியார் வந்திருக்குல்ல, சூனியக்காரி, இங்கே வந்து கோயில் கட்டிட்டு உங்கள் நிலத்துல கோயில் கட்டிட்டு தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க.
ஆமாம். ம்
இவரும் உங்கள் பேரனும் கூட ரொம்ப ராவடியாக இருக்குது, தொந்தரவாக இருக்குது, அக்கம் பக்கம் இருக்கிற எல்லாத்துக்கும் சூனியம் வச்சிட்ருக்கா, என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு புலம்புனார்.
ம் ம் ஆமாம்.
அவர் புலம்பி தான் நானும் இவ்வளோ தூரம் வண்டி எடுத்துகிட்டு வந்தேன்.
சரி சாமி, நல்லது.
இப்போ அது நான் அது உண்மைங்களா?
ம் ஆமாம், எல்லாம் அதே.
சூனியம் பண்ணுறது, ஊரை கெடுக்கிறது? ஆ சரி. இப்படி பேரன் தான் பேரன் தான் கூட்டிகிட்டு வந்து இங்கே இடம் கொடுத்தாரா, இல்லை நீங்கள் எதுவும் இடம் கொடுத்தீங்களா அந்த சூனியக்காரிக்கு?
நான் எங்கள் மக தான் இந்த மாதிரி கொடுத்தது, நானெல்லாம் கூட கொடுக்கல.
ஆ
எங்கள் மகளை வந்து கேட்டேன்.
மகளும் பேரனும் சேர்ந்து இந்த மாதிரி.
பேரன் கூட இல்லைங்க சார்.
பேரன் கூட இல்லை, என்
ஆ
நானும் அம்மாவும் தாங்க சார்.
மகளே தான்.
அப்போ வந்து பசங்களுக்கெல்லாம் அவ்வளோ இது.
ஆ
நாங்கள் தான் ஒரு கோயில்,
இல்லை, அந்த ஒரு
ஆன்மீக.
இந்த ஊரில் ஒரு கோயில் உருவானாக்கா ஊருக்கு நல்லதுன்னு ஒரு நல்லது நினச்சோம் சார் நாங்கள்.
கோயில் இருந்தால் ஊருக்கு ஊருக்கு நல்லது, ஊருக்கு ஒரு கோயில் இருந்தால் தான் நல்லது அப்படின்னு அது ஒரு பரம்பரை பரம்பரையாக எல்லாரும் சொல்லி வச்சுருக்காங்க.
அது ஒரு நல்லதுக்காக நினச்சேன் நான்.
ஆ ஆ
நான் நல்லது செய்யலான்னு நினச்சேன். நிறைய ஊரில் எல்லாரும் பெரிய பெரிய வயசானவங்களையெல்லாம் கேட்டேன், நம்ம ஊர்லேயும் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இல்லாதக்கு இதுமா கூடு, நம்ம ஊர்லேயும் ஒரு கோயில் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகட்டும், ஆ நம்ம ஊர்லேயும் ஒரு கோயில் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகட்டும்னு நினச்சேங்க.
ஆ எல்லா ஊர்லேயும் கோயில் இருக்கிற மாதிரி நம்ம ஊரில் ஒரு கோயில் இருக்கட்டுமே அப்படின்னு ஆசையில் கொடுத்துருக்கீங்க.
அதனால தான் சார் செஞ்சோம் நாங்கள்.
ஆனால் அது சூனியக்காரியாக போச்சே.
அது இப்படி ஆகுன்னு உண்மையிலேயே எங்களுக்கு தெரியாதுங்க சார்.
இப்படி பண்ணுவான்னு தெரியாது சார்.
ஆ சூனியக்காரின்னு தெரியும்.
அது ஒரே கொஞ்ச நாள்லேயே தெரிஞ்சிருச்சு.
ம்
என்னை ரொம்ப தகாத வார்த்தையெல்லாம் பேசுறது, என் கூட சண்டைக்கு வர்றது, நிறைய இதெல்லாம் பண்ணுவாங்க. நான் வந்து இது நமக்கு செட் ஆகாதுன்னு சொல்லிட்டு அதுலேருந்து நான் அவங்க கூட பேசுறது செய்கிறதெல்லாம் நான் நிறுத்திட்டேங்க சார்.
ஏன் செட் ஆகாது?
நாங்கள் யாரும் போகல.
கெட்ட கெட்ட வார்த்தையில திட்டுறது.
ஆ அசிங்கமாக பேசுறது, அதான் தகாத வார்த்தை, அது நமக்கு பிடிக்காது.
ஆ. நீங்க ஏம்மா பார்த்துட்டு இருக்கிறீங்க? உங்க நிலம், உங்க பட்டா நிலத்துல.
எங்கள் நிலம்தான். எங்கள் பசங்க திட்டுவாங்க, ஏம்மா நீ பயந்துன்னு இப்படி இதுன்ற.
ஆ.
நான் பயப்படவெல்லாம் இல்லை,
ஒரு ஆன்மீகம்
ம்.
நான் அவளுக்காகவெல்லாம் பயப்படல.
கோயில்,
ஒரு கோயில் உருவாகுதே அதெல்லாம் இல்லைங்க சார்.
ஏதாவது செய்வனை வச்சிருவா.
நான் அதெல்லாம் நம்புறதே இல்லை.
ஆ.
யாரோ நம்புவாங்க, ஆனால் நான் நம்புறதில்ல.
ஆ. சாமியை மட்டும் நம்புறீங்க, செய்வனையை நம்ப மாட்டீங்களா?
சாமியை நம்புவோம், இப்போ நம்ப மாட்டோம்.
ஆ.
கடவுள் இருக்கு, இல்லைன்னு சொல்லலை நான்.
ஆ.
நாம் சாமியை வேண்டி இதுன்றாங்க.
அதே கடவுள் பேரை வச்சு தானே ஏமாத்திட்டு இருக்கு.
ஆனால் அவ இப்படி ஏமாத்தி திரும்புறா.
அதனால தான் இப்போ நாங்கள் அவாய்ட் பண்ணுறோம் சார்.
ஆ.
வேற
அதை
இப்போ நாம் நம்புற
ஒன்றும் ஒரு
தான் அவாய்ட் பண்ணுறோம் இப்போ
இப்போ
தப்பான ஒரு
நாங்கள்.
நாம் சொல்கிறோம்
நபரை கொண்டு வந்து உட்காந்து
ஆமாம்,
பார்த்தீங்களா, கடவுளை நம்புகிறேன் அப்படின்னு, இந்த நம்பிக்கையை வச்சு தான் அவங்க சம்பாதிக்கிறாங்க.
அவங்க அவங்க சம்பாதிக்கிறாங்க.
ஆமாம்.
சம்பாதிக்க ஆரம்பிச்சா இது வந்து மூட நம்பிக்கைன்னு நான் தெரிஞ்சுட்டேன். இவ எல்லாரையும் ஏமாற்ற ஆரம்பிச்சிட்டான்னு தெரிஞ்சதுனால நாங்கள் வந்து அவ கூட பேச்சுவார்த்தையெல்லாம் அப்போவே நிறுத்திட்டோம் நாங்கள்.
ம். இப்போ கோயில்னால அவ்வளோ சீக்கிரம் ஊர் கெட்டு போயிடாது. எத்தனையோ ஊரில் கோயில் இருக்குது.
இல்லை,
அது கொஞ்சம் கொஞ்சமாக கடவுள் நம்பிக்கையிலேருந்து மீண்டு வர்றது சிரமம் தான். அது மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பட்டு திருந்தி வந்துடுவாங்க.
ஆமாம், வந்துடுவாங்க.
ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி இருந்த கடவுள் நம்பிக்கையும் இப்போ இருக்கிற கடவுள் நம்பிக்கைக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது.
வித்தியாசம் இருக்குங்க,
அது அவங்கவுங்க அனுபவத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக மாறிடுவாங்க காலம் போக போக.
மாறிடுவாங்க. ஆமாம்
ஆனால் ஒரு கோயில் இருக்குது, அதுக்கு ஒரு பூசாரி இருக்கிறாங்க அப்படிங்கிறத தாண்டி அந்த கோயிலை மட்டுமே நம்பி இருக்கிற ஒரு சூனியக்காரியால் இந்த ஊருக்கே கெடுதல் தானே.
ஆமாம், கெடுதல் தாங்க சார்.
மன உளைச்சல்,
ம்.
மன உளைச்சல் அதிகம் சார் எல்லாருக்குமே.
இப்போ இந்த ஊரில் எல்லாருமே எதிராக இருக்கிறாங்க, இந்த சூனியக்காரி எப்படியாவது ஊரை விட்டு விரட்டணும் அப்படின்னு. ஆனால் ஏன் விரட்ட முடியல?
ஆமாம், நிறைய பேர் என்னவோ எல்லாரும் கொஞ்சம் அப்படியே தயங்குறாங்க சார்.
அர அராஜகம் சார். ஆக்சுவலாக வந்து
அராஜகம், எதுக்கு எடுத்தாலும் எல்லாருமே தகாத வார்த்தை, அசிங்கமான வார்த்தைங்க.
ம். கெட்ட வார்த்தை, யார் போனாலும் கெட்ட வார்த்தை தான்.
அசிங்கம் தான் சார் அது, அசிங்கமான வார்த்தைங்க.
ம்.
அந்த வாயில நல்ல வார்த்தையே பார்த்ததில்ல.
நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனில் எதுவும் புகார் கொடுத்துருக்கீங்களா?
ஆ கொடுத்துன்னுக்குதுங்க சார், ஒரு டைம்
ஒரு டைம் கொடுத்தோம் சார்.
ஏன் போலீஸ் ஏன் புகார் புகார் எடுக்க மாட்டேங்கிறாங்க?
கொடுத்துன்னுக்குது.
அப்போ வந்து இவளுடைய லெவலே அவ்வளோதான். உட்காந்து புரிய வைக்கிறது இருந்தால் புரிய வைக்கலாம், இவளுக்கு வந்து எதுவுமே பண்ண முடியாது.
ஆ. ம். ம்.
அவ வந்து வேற விதமான ஒரு யாரும் எதுக்குமே கண்ட்ரோலுக்கு.
ம். இல்லை, உங்கள் பட்டா நிலம், உங்கள் பட்டா நிலத்தில் ஒருத்தங்க உட்காந்து அராஜகம் பண்ணுறாங்க.
அதுதான் சார். ஒரு ஒரு கோயில் போர்வையில் நான் கோயில் கட்டிட்டேன், உன்னால் என்ன பண்ண முடியும், உன்னால் முடிஞ்சதை நீ பார்த்துக்கோ.
ம்.
பட் எல்லா டாக்குமெண்ட்டும் என் பேரில் இருக்குது.
ம்.
சரி, உன்னை டாக்குமெண்ட்டாச்சும் பண்ணிக்கோனா அதுவும் முடியாது.
ம்.
நான் எதுக்கு உனக்கு காசு தரணும், நான் கோயில் கட்டேன், உன்னால் முடிஞ்சதை நீ பார்த்துக்கோ அப்படின்ற மாதிரி மிரட்டல்.
ம். சரி, அந்த நிலம் வேணும் அப்படின்னா நானும் கொடுக்க தயாராக இருக்கேன், அதுக்கான பணத்தை கொடுன்னு கேட்குறீங்க.
ஆமாம், பணத்தை கொடுன்னு கேட்குறேன். அதுக்கும் நான் எதுக்கு தரணும் தரணும் நான் கஷ்டப்பட்டு உருவாக்கினது கோயில் நிலம், கோயில் கோயில் கட்டிட்டேன், கோயில் கட்டிட்டதுனால யாரும் எதுவுமே என்ன ப பண்ண முடியாது அப்படின்ற ஒரு கான்செப்ட் சார்.
அது முடியாது. நான் ஏன் தரணும்? இது கோயில் நிலம். <laughs> ஆ. ஆ.
வேற ஒன்றுமே இல்லை.
ஆ. அது எப்படி ஒரு பட்டா நிலத்துல கோயிலை கட்டிக்கிட்டா அது எப்படி?
அதுதான் அதுதான் நான் கேட்குறேன் கேள்வி.
ஆ.
வேற ஒன்றுமே கிடையாது. ஏன் இடம் நீ இருக்க அப்படி பேசும்போது தகாத வார்த்தைகள், அசிங்கமான வார்த்தைகள், உன் தா என்னது உன் மனைவியினுடைய தாலியை நான் வந்து அப்படின்னா எனக்கு கொலை மிரட்டல் மாதிரி பேசுறது.
ம். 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 ஆ.
ஜஸ்ட் காலில் கூட ஒரு பிரச்சனை ஆறுத்துருவோம்.
பொண்டாட்டி தாலியை அறுத்துறோம் அப்படின்னா அப்போது உங்களைய கொன்றுவேன் அப்படிங்கிறது தான் அது.
ஆமாம், கொலை மிரட்டல் தானே. ஆமாம், அதுதானே அவளுடைய வார்த்தை, அதுதானே.
ஆ.
காலையில் கூட பக்கத்து நிலத்துக்காரங்க ஆக்குபைட் பண்ணிட்டாங்கன்னா அவங்க அளக்கு.
ஆ, உங்களுக்கு கொலை மிரட்டல். இல்லை, நிலம் கொடுத்த உங்களுக்கு கொலை மிரட்டல்.
ஆமாம், கொலை மிரட்டல் அதுதான் போயிட்டுருக்கு இப்போ.
ஆ. ம்ஹும்.
அதுதாங்க சார், வேற ஒன்றும் இல்லை.
இப்போ அடுத்து எப்படி இந்த பிரச்சனையை சமாளிக்க போகிறீங்க? என்ன
லீகலாக தான் சார் பார்க்கணும், ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் பண்ணணும். இது லீகலாக தான் சார்.
இது வந்து பு புகார் கொடுத்துட்டீங்களா காவல் நிலையத்தில்?
காவல் நிலையத்தில் ஆல்ரெடி போனேன் சார்.
ஆ.
அந்த பொம்பளை கேஸே எடுக்க மாட்டேன்றாங்க. ஆக்சுவலாக வந்து நீங்கள் கோர்ட்டு மூலியமாக போயிடுங்க சார்.
ம். ஏன்?
ஆக்சுவலாக சிவில் கேஸ் நாங்கள் பார்க்கறது இல்லை. இன்னொன்று அந்த பொம்பளைன்னா நாங்கள் பேசவே மாட்டோம்.
ஆ.
ஆல்ரெடி இங்கே நிறைய கலவரம் ஆயிருக்கு.
ம். ம்.
நீங்கள் வந்து லீகலாக போங்க, உங்ககிட்ட டாக் உங்களுக்கு தான் டாக்குமெண்ட் நான் வெரிஃபிகேஷன் பண்ணிட்டேன்.
ம். ம்.
லீகலாக நீங்கள் கோர்ட்டு மூலியமாக போயிட்டு
இல்லை, சிவில் கேஸ் வந்து கோர்ட்டில் பார்த்துக்கலாம். கொலை மிரட்டல் எப்படி பார்த்துக்கிறது?
அது இன்றைக்கி தான் அது மாதிரி சொல்லியிருக்கு. இனிமேல் தான் நான் ஏதாவது ஆக்ஷன் எடுக்கணும்.
ஆ. ஆ.
இன்னொன்று என்கிட்ட பணபலம் இல்லை, அது ஒன்று இருக்குது.
ம். ம்.
நம்ம தான் இது முன்னாடியே திரும்பி நிறைய சந்திப்புகள், நகர்வுகள் எல்லாமே போயிட்டுருக்கு.
ம். ஆனால் மொத்தம் உங்களுக்கு எத்தனை ஏக்கர் இருக்குது?
பாட்டி பேரில் இருந்த டாக்குமெண்ட் என் பேரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். இப்போ இங்கே வந்து பதினோரு ஏக்கர் இருக்குது சார்.
பதினோரு ஏக்கரில் கீதா இருக்கிறது எவ்வளோ?
ஆக்சுவலாக
எத்தனை ஏக்கர்?
எழுபத்தி மூணு சென்ட்டு சார். கரெக்டாக எழுபத்தி மூணு சென்ட்டு, பதினொன்று டோட்டலாக.
எழுபத்தி மூணு சென்ட். அதையும் சேர்த்து தான் பதினொன்றுங்களா?
இந்த எழுபத்தி மூணு சென்ட் மட்டும்.
அதையும் சேர்த்து பாருங்கள், மொத்தம் பதினோரு ஏக்கர் உங்களுக்கு.
ஆமாங்க சார்,
அதில் ஒரு எழுபத்தி மூணு சென்ட்டை மட்டும் கையில் வச்சுக்கிட்டு உங்களை விட பணக்காரியாக இருக்காளே.
ஆமாங்க சார். அதுதான் சார் நேரம். ஏன்னா நாங்களாம் நல்ல நல்லதை நினச்சோம் இல்லைங்களா?
பூர்வீக சொத்து. இல்லை இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா, பதினோரு ஏக்கர் நீங்கள் ஐம்பது வருஷத்துக்கு மேலே வச்சுருக்கீங்க.
ஆமாம், ஏழையாக தான் இருக்கோம். ஆமாம்,
ஐம்பது வருஷத்துக்கு மேலே நீங்கள் பூர்வீகமாக வச்சுட்டு இருக்கிறீங்க. ஒரு கரையாம்புத்து இருந்துச்சு, அதை சுற்றி நாலு செவுரு வச்சாங்க. நான் அதை ஒரு கரையாம்புத்தை சுற்றி நாலு செவுரு வச்சு இப்போ உங்களை விட வசதியாக இருக்க.
ஆமாங்க சார்.
ஆ,
இப்போ கூட ட்ரஸ்ட்டில் ட்ரஸ்ட் பேரில் வந்து அவங்களுக்குள்ளாரே ஒரு அவங்களுக்குள்ளாரே ஒரு ட்ரஸ்ட் ஃபார்ம் பண்ணி இதுதான் ட்ரஸ்ட்டு, அந்த ட்ரஸ்ட் பேரில் ஃபண்டெல்லாம் வந்துட்டுருக்கு, அதை வச்சு தான் நான் பண்ணுறேன்.
நீங்கள் தாடியெல்லாம் வச்சு. ஆ.
நான் போய் பிச்சை எடுக்கிறேன், யாரு கூடயும் கெடுக்கல நான்.
ஆ. ம். இன்னொன்று, நிறைய தகவல்கள் கேள்விப்பட்டேன். நமக்கு வந்துட்டு அந்த கோயிலில் வேறு வேறு விரும்பத்தகாத செயல்களெல்லாம் அங்கே நடக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் கேள்விப்பட்டேன்.
சரிங்க சார்.
ஏன்னா ஒரு ஒரு வயசு பையனை கூட்டிகிட்டு வந்து.
ஆமாங்க சார். ஆல்ரெடி அது வந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்டுக்கே தெரியும்.
ம்.
Media full and full issue பண்ணுச்சு.
ம்.
ஸ்டேஷன் வரையும் போய் ஒரு பையனை, அது நான் சொல்ல வேண்டியது இல்லை, ஆயிரத்தி எட்டு வீடியோ ஆதாரம்.
ம்.
ஏன்னா அது நான் சொன்னேன்னா இப்போ நான் சொத்துக்காக பேசுகிறேன்.
ம். பக்கத்தில் வேறு யாருமே இல்லை, உங்கள் நிலத்துல தான் கீதா கோயில் கட்டியிருக்கு, பக்கத்தில் நீங்கள் தான் இருக்கிறீங்க.
சரிங்க சார், கண்டிப்பாக
அதனால் கேட்குறேன், பக்கத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு ஏதாவது தெரியுமா, கீதா பண்ணுற இந்த மாதிரி இல்லீகல் பிஸ்னஸ் ஏதாவது நடக்குதா அப்படின்ற மாதிரி நான் கேட்குறேன். டவுனுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு என்னென்னவோ பண்ணுறாங்க, ட்ரக்ஸு கடத்துறது, ஆ, கஞ்சா வளர்க்குறது.
பண்ணுறாங்க. இல்லை சார், அது வந்து ஆனால் வந்து ஸ்டேஷன் வரையும் ஒரு பஞ்சாயத்து போயிருக்கு.
ம்.
உங்களுக்கு தெரியாது ஒன்றும் இல்லை, நீங்களே பார்த்துருப்பீங்க பல மீடியாவில் என்ன நடந்துச்சுன்னு.
அதான் இங்கே வந்து ஒதுக்குப்புறமாக ஒரு ஒரு காட்டுக்குள்ளே மலைப்பகுதியில் இருக்கிறதுனால இங்கே விரும்பத்தகாத செயல்களெல்லாம் நடக்கிறதா கேள்விப்பட்டோம்.
ஆனால் நடக்குது அதுதான். கண்டிப்பாங்க சார். சரிங்க சார்.
ஆ.
ஆனால் அதுக்கான ப்ரூஃப் வந்து ஆல்ரெடி அதான் மீடியாலே வந்திருக்கு, இருக்குது, ஆக்சுவலாக போயிட்டுருக்கோம்.
ம். ம்.
அது நம்ம வந்து ஏன்னா அதுவே வேலையை நம்ம இல்லை இல்லை நம்மளுடைய நகர்வுகள் எவ்வளவோ இருக்குது, அந்த மாதிரி அதில் போயிட்டுருக்கோம்.
ம். ம்.
ஆக்சுவலாக வந்து அந்த மாதிரி நிறைய காதுக்கு வருது.
ம்.
பட் நான் இன்னும் கண்ணில் பார்க்கல. கண்ணில் பார்த்தா நான் உங்களுக்கு ப்ரூஃபோடையே இது நடந்துக்கிற நடந்திருக்குன்னு சொல்லலாங்க சார்.
ஏன் அந்த பக்கம் போகிறது இல்லைங்களா?
நமக்கு எதுக்கு சார் தகாத வார்த்தைகள் பேசும்போது எங்கே சார் அங்கே போகிறது?
ஆ.
காலை தூக்கி காமிக்குது, நான் காலை தூக்கி த தொடைய தட்டுது, என்ன பண்ண முடியும்?
ஓ, அங்கே போனால் காலை தூக்கி. ஆ. ஆ.
இந்த சொத்து பிரச்சனைக்காக போனால் தொடைய தட்டுது.
இல்லை வீடியோ இப்போ ஆ ஆ.
காலையில் கூட நடந்துச்சு. ஜஸ்ட் இன்னைக்கு காலை நீங்கள் இன்னைக்கு வீடியோ எடுக்கிறீங்க, இப்போ கூட இல்லை இல்லை காலை இப்படி தொடைய தட்டுது, என்ன என்ன பண்ண முடியும்?
இன்றைக்கும் பாவாடை தூக்கி அடிச்சா? ஆ. என்ன என்ன பண்ண முடியும்?
கோயில் கட்டிட்டேன் நான், என்ன என்ன பண்ண முடியும்?
ஆ.
அராஜகமான பேச்சு.
ஆ.
அவன் பொண்டாட்டி தாலியாக இருக்கிறேன், அவன் கருவறையை இது பண்ணுறேன் அப்படின்னு போயிட்டு பேசிகிட்டு இருக்கு. என்ன சார் பண்ண முடியும்?
ஆ.
இருபது இருபத்தி அஞ்சு பேர் இருக்கிறாங்க.
கருவா இருக்கிறேன்.
ஆ கருவா இருக்கிறேன், அந்த கருவா பையனை குறைக்கும் அப்படின்றா.
ஆ. ம். ம். உங்களை கருவா பையன்.
ஆமாம், கருவா பையன்றா. இப்போ ஜஸ்ட் இப்போ நடந்தது காலையில்.
ஆ. ஆ.
என்ன பேச என்னையா இருக்கிறோம்
எல்லாமே சார் தகாத வார்த்தைகள்.
ஆ.
ஒரு ஆன்மீகத்துக்காக தான் நாங்கள் வந்து அன்னைக்கு வந்து அந்த பொம்பளையை உள்ளறையே விட்டோம்.
சாமி. நான் சொ
ம்.
கடவுள் பேரை சொல்லி உள்ளர வந்தாங்க, நாங்கள் விட்டோம்.
ம்.
ஆனால் அது கடவுள் பேரை சொல்லி தகாத விஷயங்கள் பண்ணுறதுனால தான் நான் இன்னைக்கு வெறுக்கிறேன்.
ம்.
என் சொத்து என் பேரில் இருக்குது, நீ பண்ணுற
பக்கத்து ஊர்க்காரங்க நிறைய பேர்த்த இந்த மாதிரி சூனியமெல்லாம் வச்சு நிறைய பேர்த்த குடும்பத்தை கெடுத்துட்டதெல்லாம் சொன்னாங்க.
அதெல்லாம் நிறைய ஊர் ஊராக போகுது சார், ஊர் ஊராக போகுது சார். ஆக்சுவலாக இங்கே வரது வாக்கு
நிறைய குடும்பங்கள்
எல்லாம்
சொல்லுது,
கெட்டு போனது.
வெளி வெளியூர்
ஆ.
ஆயிரம் ரூபாய் ஏதோ சார்ஜ் பண்ணுதான். ஆக்சுவலாக வந்து எங்கெல்லாம் போதோ அங்கெல்லாம் அவங்கள சுழிச்சிடுறா. இவளுடைய வளர்ச்சி நல்லா இருக்குது.
ம்.
கேட்டால் நான் யாருக்கிட்டையுமே ஒன்றுமே இது பண்ணுறதில்ல, நானே கஷ்டப்பட்டு கட்டினேன் கோயில்.
ம். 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 சரிங்க.
சரிங்க சார்.
அங்கே புத்துந்து சாமி வேப்ப மரம் ஒன்று, அதில் போய் போய் நாகந்திரன்.
ம். ம்.